வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். 2024 ஏப்ரல் 13 சனிக்கிழமை மாலை 6 மணி நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், வரக்கூடிய கோடை எப்படி இருக்கும், மழைப்பொழிவு மற்றும் வெப்பம் உங்கள் ஊருக்கு எப்படி ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 8:30 மணி வரைக்கும் உள்ள 24 மணி நேரத்தில், கடந்த 24 மணி நேரத்தில் சிவகாசி விருதுநகர் மாவட்டம் 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் 7 சென்டிமீட்டர். ஆனால் அருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் இருக்கிறது. அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், நீலகிரி மாவட்டம் குன்னூர். ஏற்கனவே நேற்றைக்கு குன்னூரில் 12 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக நேற்றைக்கு அதற்கு பிறகு நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ எல்லாம் 6 சென்டிமீட்டர். போடிநாயக்கனூர், குன்னூர், குன்னூர் பிடிஓ எல்லாமே 6 சென்டிமீட்டர். ஆக நேற்றைக்கு ஒரு 12, அப்புறம் ஒரு 6, எல்லாம் சேர்த்து 18 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது குன்னூரில் 48 மணி நேரத்தில். அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சன் விடுதி, அது புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய பகுதி ஈச்சன் விடுதி, இது 5 சென்டிமீட்டர். மேலும் வெள்ளிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 5 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, மேலும் கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம், மதுரை மாவட்டம் பேரையூர் 4 சென்டிமீட்டர். மேலும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் AWS, Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் 4 சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் காக்காச்சி, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, தேனி மாவட்டம் பெரியகுளம், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி மற்றும் நீலகிரி மாவட்டம் கேத்தி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, தென்காசி மாவட்டம் ராமாநதி அணைக்கட்டு, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதிச்சாரம், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், தேனி மாவட்டம் மஞ்சளார், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் பில்லூர் அணைக்கட்டு மேட்டுப்பாளையம், மேலும் விருதுநகர் மாவட்டம் விருதுநகர், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, தென்காசி மாவட்டம் ஆய்குடி, இதெல்லாம் 3 சென்டிமீட்டர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், மதுரை மாவட்டம் மேலூர், திருநெல்வேலி மாவட்டம் நலுமுக்கு, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம், மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி, அதாவது கோவில்பட்டி என்பது மதுரை திருச்சி இடைப்பட்ட திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி. மேலும் நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், தென்காசி மாவட்டம் தென்காசி, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளம், கன்னியாகுமரி மாவட்டம் முக்கூடல் அணை, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், திருநெல்வேலி மாவட்டம் கன்னடியன் அணைக்கட்டு, கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணைக்கட்டு, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு தலா 2 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டரில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம், திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், மதுரை மாவட்டம் தல்லாகுளம், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணைக்கட்டு, மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், மன்னிக்கும், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, தென்காசி மாவட்டம் சிவகிரி, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, கன்னியாகுமரி மாவட்டம் புதன் அணைக்கட்டு, கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி, நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் எஸ்டேட், திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு அணை, மதுரை மாவட்டம் கல்லந்தரி, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், நீலகிரி மாவட்டம் பார்லியார், கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைக்கிடங்கு, மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, நீலகிரி மாவட்டம் ஆலக்கரை எஸ்டேட், மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, மதுரை மாவட்டம் வீரகனூர், திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, நீலகிரி மாவட்டம் அடர் எஸ்டேட், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி.
மேலும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இதுவே 6 சென்டிமீட்டர் 6 நிமிஷம் ஆயிடுச்சு. வானிலை அறிக்கைக்கு போவோம். கேரளாவில் அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கிறது ஆலப்புழா மாவட்டம். கேரளாவிலையும் பல பரவலாக மழை. கர்நாடகாவிலையும் அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. மேலும் தெற்கு கர்நாடகாவிலையும் அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர், வட கர்நாடகா ஒரு 3 சென்டிமீட்டர். நிறைய பரவலாக கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாடு மழைப்பொழிவு. வரக்கூடிய மணி நேரங்கள் மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும், அதாவது டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்றைக்கு காலை கோடியக்கரையில் கனமழை பொழிந்தது. நேற்றைக்கு காலையிலையும் கனமழை பொழிந்தது, இன்றைக்கு காலையிலையும் கனமழை பொழிந்தது. ஆனால் கோடியக்கரையில் மழைமானி உள்ள இடத்தில் பொழியவில்லை. அறிக்கையில் வரல. கோடியக்கரை அறிக்கை வரல. கோடியக்கரையில் 2 நாள் மழை கோடியக்கரை, அதாவது கோடியக்காடு பகுதியில் பொழிந்திருக்கிறது. நல்ல மழை பொழிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2-3 சென்டிமீட்டர் கூட மழை பொழிந்திருக்கும். அறிக்கையில் வரலை. அடுத்து வரவில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெல்டாவோட தெற்கு பகுதியில் நாளையும் நாளை மறுநாளும் தொடரும். நாளை அதிகாலையும் இருக்கும், ஆனால் பரவலாக இருக்காது. இன்றைக்கு கோடியக்கரையில் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. நேற்றைக்கு அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் தெரிஞ்சுது. டெல்டாவில் ஆங்காங்கே ஆங்காங்கே மில்லிமீட்டர் கணக்கில் தெரிஞ்சுது. பெரும்பாலும் மழைமானி இல்லாத கிராமப்புறங்களில் தான் அந்த மழைப்பொழிவு காணப்பட்டது. அருகருகே ஒதுக்கும், அருகருகே பெய்யும். சில இடங்களில் வயலில் நீர் தேங்கும் அளவு கூட பெஞ்சிருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த பரப்பிலே. தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் மழை எதிர்பார்த்த நிலையில் தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலையும், கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழை பெரிய அளவிலே பெய்யாமல், ஈரோடு மாவட்டத்திலையும் பெரிய அளவிலே பெய்யாமல், ஈரோடு மாவட்டம் மழைமானி இல்லாத அந்த வனப்பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. மேட்டூரை ஒட்டிய பகுதி பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் இப்பொழுது மழை தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை, அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் மழையும், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையும், வால்பாறைக்கு தெற்கே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கூடுதல் பரப்புல ஆங்காங்கே மழையும், அதுக்கு அடுத்தபடியாக இந்த பாலக்காட்டு கணவாய் கொஞ்சம் ஒதுக்கிட்டு அப்படியே பாலக்காட்டு கணவாய்க்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல, கோயம்புத்தூருக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஈரோடு மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது, திருப்பூர் மாவட்டம் வடக்குக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த பாலக்காட்டு கணவாய்க்கு நேராக உள்ள காற்று பகுதிக்கு வடக்கேயும் தெற்கையும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னும் 2 நாள் இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். ஆனால் உறுதியாக பெய்யும் நம்பிட வேண்டாம். வாய்ப்பு இருக்கிறது, கூடுதல் வாய்ப்பாகவே இருக்கிறது கோயம்புத்தூர் மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிக்கெல்லாம். மேட்டுப்பாளையம் நேற்று பில்லூர் அணைக்கட்டு பெய்து விட்டது, ஆனால் கோயம்புத்தூர் மாநகரம் பெய்யவில்லை. ஆனால் அருகருகே பெய்திருக்கிறது கேரள எல்லையோரத்தில். பாலக்காட்டிலே 2 நாளாக கனமழை, நல்ல மழை, 2 முறை நல்ல ஒரு மழைப்பொழிவு, நல்ல ஒரு மழைப்பொழிவு 2 நாளாக. அடுத்தபடியாக கர்நாடகாக்குள்ளேயும் மழை, ஆனால் கர்நாடகா எல்லையோரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வரல. மைசூரில் மழை, கர்நாடகாவோட காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் மழை. ஆனால் அணைகளில் நீர்வரத்தை கொடுக்கும் அளவுக்கு மழை இருக்காது. ஓடும் அளவிற்கு பெய்யும், ஓடிக்கொண்டிருக்கும் போது நின்றுவிடும். அப்படிப்பட்ட மழை ஒரு 2-3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. இப்படி மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த நிலை 3 நாட்களுக்கு தொடரும். இன்றைக்கு 13ஆம் தேதி, நாளை சித்திரை 1 14ஆம் தேதி, அடுத்த நாள் 15ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை 2. இந்த 3 நாளும் இதே மாதிரி இருக்கும்.
அது வரைக்கும் வடகடலோரமாக வட உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பில்லை. டெல்டாவின் வடக்கு கூட வாய்ப்பில்லை. ஆனால் மேகமூட்டங்கள் இருக்கலாம். இதற்கு அடுத்தபடியே என்ன ஆகும் வானிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வடகடலோரம் போகக்கூடிய அந்த காற்று வட உள் மாவட்டங்களில் கடுமையான வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. வட உள் மாவட்டங்களில் திருப்பத்தூர், வேலூர்லாம் இதை விட கூடுதல் வெப்பத்தை ஆந்திர பகுதியில் உயர்த்தி அனந்தபூர்ல 111 மீண்டும் எட்ட போகிறது. அப்படியே கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்லாம் பாவம் மார்ச்லேருந்து அடிக்குது அனல் காற்று. இன்னும் ஜூலை மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் தொடங்கும். அது வரைக்கும் அந்த ராஜஸ்தானில் அவ்வளோ அனல் காற்று. இப்படி தமிழ்நாட்டை ஒப்பிடும் பொழுது அதிக வெயில் பிற மாவட்டங்களுக்கு. இதில் கடலோர மாவட்டங்களில் பயங்கரமாக இருக்கே வெயில் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடலோர மாவட்டங்களை விட உள்ளே போய் அனல் காற்று கடலோரத்தில் இன்னும் 100 டிகிரி எட்டலை. ஒரே ஒரு நாள் தான் 103 டிகிரி மீனம்பாக்கம் எட்டியது. நுங்கம்பாக்கம் கூட எட்டலை. மீனம்பாக்கம் மட்டும் 100 டிகிரியை தாண்டியது. நுங்கம்பாக்கம் ஒரு நாள் 100 டிகிரி தொட்டது. ஆனால் 103 டிகிரி மீனம்பாக்கம் எட்டியது. இதை தவிர வேற எங்கேயுமே கடலோர மாவட்டங்களில் 100 டிகிரிக்கு மேல் எட்டலை. ஆனால் அது உள்ளே போய் தஞ்சாவூர் 100 டிகிரியை தாண்டி இருக்கிறது. ஆனால் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் எட்டலை. இது அப்படியே உள்ளே போய் கடுமையான வெப்பத்தை ஈரோட்டுக்கு 107 வரைக்கும் எட்டி 108 கூட தொட்டது. இப்படியெல்லாம் வெப்பநிலை இருந்த நிலையில், ஆனால் அந்த வெப்பநிலை அந்த அளவிற்கு உயர வாய்ப்பில்லை. 104 வரை தொடும், 105 தொடலாம். ஆனால் 108 போக வாய்ப்பில்லை. ஆனால் இனிமேல் இந்த தென் மாவட்டங்களை விட மதுரையை விட திருச்சி கூடுதலாக இருக்கும், திருச்சியை விட சேலம் கூடுதலாக இருக்கும். சேலம், திருச்சி, நாமக்கல் எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதை விட திருவண்ணாமலை கூடுதலாக இருக்கும். திருவண்ணாமலையை விட திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்படியே திருத்தணி கூடுதலாக இருக்கும். அதை விட திருப்பதி கூடுதலாக இருக்கும். அதை விட கடப்பா கூடுதலாக இருக்கும். அதை விட அனந்தபூர் கூடுதலாக இருக்கும். அதை விட கர்நாடகாவோட வடக்கு பகுதி, தெலுங்கானாவோட கர்நாடக எல்லையோர பகுதி, மகாராஷ்டிரா பகுதி, இதெல்லாம் அதிகமான அனல் காற்றாக இருக்கும். இப்படி தான் வடக்கே போக போக தான் சூரியனின் குத்துக்கதிர் இன்றைக்கு ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட தெற்கு பகுதி, மேலும் மதுரை மாவட்ட தெற்கு பகுதி, அதே போல விருதுநகர் மாவட்ட வடக்கு பகுதி, தேனி மாவட்ட தெற்கு பகுதியில் இன்றைக்கு அமைந்தது. நாளைக்கு ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, மதுரை மற்றும் அப்படியே தேனி மாவட்ட வடக்கு பகுதி என்று அமையும் நாளைக்கு. இப்படி படிப்படியாக சூரியன் குத்துக்கதிர் வடக்கே வரும். கிழக்கு காற்று சுழற்சி இன்னும் 3 நாளைக்கு இருக்கும். ஆனால் அது தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நேற்றைக்கு பெய்த அளவுக்கு இன்றைக்கு பெய்யாதுன்னு சொன்னால் இன்னைக்கு குறைவாக தான் பெஞ்சிட்டு இருக்கு மழை பொழிவு. அது கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் வாய்ப்பு இருக்குது. மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில், அருகருகே ஒதுக்கும், அருகருகே அதிகமாக பெய்யும், அருகருகே மிக குறைவாக பெய்யும். அந்த மணலுடன் இருக்கும். உங்களுக்கு ஒதுக்கலாம் பெய்யலாம் என்ற மணலுடன் இருக்க வேண்டும். அப்படித்தான் இன்னும் உசிலம்பட்டிக்கு பெய்யலன்னு அங்கிருந்து வருது. அங்கே சிவகாசியில் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு, மதுரையில் மழை பெஞ்சிருக்கு, தேனியில் மழை பெஞ்சிருக்கு, பெரிய குளத்தில் பெஞ்சிருக்கு, உசிலம்பட்டியில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் நீடிக்கிறது. இப்படிப்பட்ட வானிலை தான் 3 நாட்களுக்கு. அதற்கு பிறகு வெப்பம் உயரும்.
படிப்படியாக வெப்பம் இந்த மாத இறுதி வரை, ஏப்ரல் இறுதி வரை உயர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் கடந்த வாரம் எட்டியது போல கிழக்கு காற்று வெப்ப அலையை கொண்டு வராது. மீண்டும் இரவு நேர குளிர் வரப்போகிறது. குளிர்னா அந்த பழையபடி இந்த பிப்ரவரி மார்ச்சில் இருந்த குளிர் கிடையாது. ஓரளவிற்கு குளிர், கொஞ்சம் புழுக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். மழை பெய்கிற நாளாக இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்ன வெயிலே இல்லைன்னாலும் உங்களுக்கு வியர்வையும் புழுக்கமும் குறையவே குறையாது. அப்படிதான் சொன்னோம். அதே நிலை தொடரும். மழை வெயில் குறைவாக இருந்தாலும் புழுக்கம் வியர்வை இருக்கும். காரணம், நம்ம ஊரில் சூரியன் குத்துக்கதிர் விழுகிறது, இங்கே உள்ள காற்று லேசாகி மேலே எழுந்து விட்டது. ஆக இங்கே குறைந்த அழுத்தம் நீடிக்கிறது. குறைந்த அழுத்தம் என்பது நம்முடைய உடல் அழுத்தத்தை, உடல் உள்ளே இருக்கக்கூடிய இரத்த அழுத்தத்தை விட வெளியில அழுத்தம் குறைவு என்பதனால அழுத்தம் மீது பகுதியிலிருந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது, வியர்வையாக வெளியேற்றப்படுகிறது. அதனால தான் இந்த வியர்வை. ஆகவே வியர்வை இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் 2-3 நாளைக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பிலே. அதற்கப்புறம் வெயில் அதிகரித்து விடும். ஆனால் 108 107க்கு போகாது. 104 105 100க்குள்ளே இருக்கும். கடலோரம் 100 எட்ட வாய்ப்பில்லை. 100 எட்ட கடலோரம் வாய்ப்பில்லைங்க. கடலோரம் கொஞ்ச நாளைக்கு 100க்குள்ளே தான் இருக்கும். மிக குறைவாக 97 96 95 இந்த மாதிரி தான் இருக்கும், இருக்காது. அடுத்தபடியாக உள்ளே உயரும். அதுலேயும் நம்பர் 1 இடம் வேலூர், திருத்தணி இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பிடிக்கும். அப்புறம் ஆந்திரா பிடிக்கும். தேர்தல் நாளுக்கு முதல் நாளும் தேர்தல் நாளும் இரு காற்று இணைவு மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும் என்பதனால கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் என்ன சார் இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இந்த மழையும் போயிட்டு எங்கே சார் வரப்போகுது தேன்கனிக்கோட்டை, ஓசூர், கிருஷ்ணகிரிக்கு அப்படின்னு ஒரு மனசில் உங்களுக்கு ஒரு இருக்கும். இப்போ அஞ்சட்டிக்கு வரல, பெண்ணாகரத்துக்கு வரல, கர்நாடக எல்லையோரன்னு வரலன்னு சொல்லுவீங்க. ஆனால் உண்டு. தேர்தல் நாளுக்கு முந்தைய நாளும் தேர்தல் நாளும் அடுத்த மழை பொழிவு கர்நாடக எல்லையோரத்துக்கு கிடைக்கும். கர்நாடகாவில் பெய்துகிட்டு இருக்க மழை கர்நாடக எல்லையோரத்துக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? வெயில் அடித்து கடுமையான அனல் காற்றை கொடுத்து, புழுக்கத்தை கொடுத்து, வியர்வையை கொடுத்து, மாலை இரவு இடிமழை பொழிவாக ஏப்ரல் 18ஆம் தேதி மாலை இரவும், அதுக்கு முன்னாடி வெயிலும், ஏப்ரல் 19ஆம் தேதி மாலை இரவும் கேரளா கர்நாடக எல்லையோரத்திலையும் கேரளா கர்நாடகாவிலையும் இடிமழை பொழிவு இருக்கும். பரவலாக கிடையாது, குறைந்த பரப்பில் இடிமழை பொழிவு இருக்கும். ஏப்ரல் இறுதி வாரத்தில் மழைப்பொழிவு பரப்பில் கூட இருக்கிறது. அப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மழை பெய்யாத பகுதிகளுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்களுக்கும், அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும், படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் இறுதியில் மழை வாய்ப்பு ஏற்படுகிறது. ஏப்ரல் இறுதியில் கடலோரம் குறைவாக இருந்தாலும் மேற்கையும் தெற்கையும் கூடுதலாக இருக்கும். வடகடலோரம் மே மாதம் நல்ல மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மே மாத அறிக்கையாக விரைவிலே நாளை காலை மேலும் ஒரு தெளிவான அறிக்கையில் சந்திப்போம். இணைந்திருங்கள். கண்டிப்பாக மே இறுதியில் தென்மேற்கு பருவமழை போல் ஒரு மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த வெயில் வாட்டுகிறதே, வஞ்சிக்கிறதே, பொழியவில்லையே என்ற ஏக்கம் வேண்டாம். மழை பொழிவு இருக்கிறதே, ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்குன்னு சொன்னோம், கூடுதல் குறைவாக இருக்குன்னு சொன்னோம். அதே போலதான் பொழிந்து கொண்டிருக்கிறது.
மன்னார்குடியில் பெய்யாமல் போய் சேலத்தில் கூட பெய்திருக்கிறது, துறையூரில் பெய்திருக்கிறது. சேலத்தில் சேலம் இல்லை, சேலம் மாவட்டம் மேட்டூரில் பெய்திருக்கிறது, குளத்தூரில் பெய்திருக்கிறது. இப்படி விட்டு தாண்டி போய் பெய்திருக்கிறது. ஏன் அன்பில் கூட பெய்திருக்கிறது, திருச்சி மாவட்டம் சமயபுரம் கூட பெய்திருக்கிறது. இதெல்லாம் பட்டியலில் வரல. மழைமானி இல்லாத இடங்களில் பெய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் நாளை காலை சந்திப்போம். நன்றி.